அப்படியே நின்னு, அப்படியே நின்னு. கொஞ்சம், கொஞ்சம்.
அண்ணா, கொஞ்சம்.
ஏ, கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா, அப்பதான் எடுக்க முடியும்.
கொஞ்சம், கொஞ்சம் அப்படியே.
ஏ, கொஞ்சம் பின்னாடி வாங்க, சதீஷ், கொஞ்சம் பின்னாடி வந்தா தான் எடுக்க முடியும். ஒட்டி ஒட்டி நின்னா எப்படி எடுக்க முடியும்?
நீங்க வந்துருங்க, நீங்க வாங்கண்ணே. வந்துருங்க. வந்துருங்க. சாமி முன்னாடி வந்து எடுங்க.
ஏ, பின்னாடி தான் வாங்கண்ணே.
அண்ணா, அப்படியே, அப்படியே.
ஏ, ஒட்டி இருந்து எப்படிப்பா இருக்க? பின்னாடி வாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறா. அண்ணா, இல்லைன்னா சாமி கும்பிடுங்கண்ணே. அண்ணா, இல்லைன்னா சாமி, இல்லைன்னா சாமி கும்பிடுங்கண்ணே.
இல்ல, இங்க இருந்து சாமி கும்பிடுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Sir, sir.
அண்ணா, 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 கொஞ்சம் எடுத்தால் அப்படியே வாங்கண்ணே. கோவில் போகணும், அடுத்த கோவில் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், தயவு செய்து.
போடு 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 போடு.
சிவகார்த்திகேயன்.
கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அடுத்த கட்ட சினிமா எப்படி போயிட்டு இருக்குங்கிறது?
இல்லை, நான் கோயிலுக்கு முன்னாடியே வர வேண்டியது. அந்த டைமில் தான் நமக்கு இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் இருந்ததுனால வந்திருக்கேன் நான். இன்னும் அடுத்தடுத்து முருகர் கோயிலுக்கு போக போகிறேன். அடுத்து திருப்பரங்குன்றம், பழனி எல்லாமே இருக்குது. ஸோ அதனால தான் அப்படியே பரபரப்பாக போயிட்டே இருக்கிறோம். அறுபடை வீடும் பார்க்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை, ஒரே டைமில் பார்க்கணுன்றது. அதுக்கு தான் இப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இப்போ திருச்செந்தூர் வந்திருக்கிறேன் நான். ரொம்ப மகிழ்ச்சி. எப்போ இங்கே வந்தாலும் ஒரு மனசுக்கு ஒரு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது அமரன் வெற்றிக்கு நன்றி சொல்ல வேண்டியது ஒரு முக்கியமான கடமையாக இருந்தது. அது இல்லாமல் இன்னும் நிறையா வேண்டுதல்கள் இருந்தது. ஸோ எல்லாம் முடிச்சிட்டேன். ரொம்ப திருப்தியாக இருந்தது. நன்றி. இங்கே கோயில் நிர்வாகத்துக்கும் நன்றி. இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுலையும் ஒரு நல்லபடியாக எல்லாம் காமிச்சு கொடுத்தாங்க. அண்ட் உங்களுக்கும் நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கட்டும். நன்றி.
அதாவது தமிழகத்துல தொடர்ச்சியா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இல்ல, திரைத்துறையில எதுவுமே கண்டனம் தெரிவிக்கல.
இல்லை இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே இங்கே பேச வேண்டாம்னா நான் சாமி கும்பிட வந்திருக்கேன்.
அது நீங்க ஏதாவது அதுக்கு என்ன எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, நான் அதான் அதை பற்றி இங்கே பேச வேணாம், நம்ம வேற எங்கேயாவது பேசலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றது தான் எல்லாருமே நினைக்கிறது. இதில் வந்து நான் முக்கியமாக நினைக்கணுன்றது, காவல்துறையாக அவங்களோட நடவடிக்கை செய்கிறாங்க, அது எல்லாமே சரி. பட் இதில் பாதிக்கப்படுற பெண்கள் பக்கம்தான் நம்ம எல்லாரும் நிற்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு முழு தைரியம் இருக்கணும். இனி இது மாதிரி நடக்காதுன்னு நம்ம நம்புவோம். கடவுள்கிட்டையும் அதான் வேண்டிக்கிறேன் நான். நன்றி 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 thank you thank you.